திரு கார்த்திகேயன், இப்போ சசிகலா ஒரு சமுதாய வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்காக களமிறக்கப்பட்டிருக்கார் பாஜகவால அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி இப்போ அந்த ஒருங்கிணைப்பு சார்ந்த விஷயங்கள்ல பாஜகவோட ஃபேக்டர் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட பதில் என்ன?
இல்லை, சசிகலாவை வந்து ஒரு சமூக வாக்குகளை ஒருங்கிணைப்பார் அப்படின்னு பாஜக விரும்புறது மேபி அது கூட ஒரு ஆர்குமெண்ட் சேக்கு எடுத்துக்கலாம். ஆனால் நிச்சயமாக எந்த சூழலிலும் ஒரு ஒன்றுபட்ட அதிமுக, பலமான அதிமுக அதிமுக மீண்டும் உருவெடுக்கிறதை பாஜக விரும்பாது. அதுதாங்க அவங்களோட கரன்சியே. இந்த கட்சி இல்லைன்னா என்ன சாதிச்சுட்டு வந்து பிஜேபின்ற கட்சி இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் நாங்கள் வளர்ந்துட்டோம், வளர்ந்துட்டு இருக்கோம், நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சின்லாம் பேசுது. அதிமுகவோட பலவீனத்தை பயன்படுத்தி தான் பேசிகிட்டு இருக்குது. நீங்கள் அதிமுகவுடைய தே தோல்விகளை விட்டுருங்க, ஆர்கனைசேஷனாகவும் சரி, அமைப்பு ரீதியாகவும் சரி, இந்த பி பிரிவுகள், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கூடிய தொடர்ந்து ஏற்படக்கூடிய சர்ச்சைகள் இல்லை மோதல்கள் இருக்கு இல்லையா, இதுல எல்லாம் குளிர்காயக்கூடிய கட்சி தான் பாஜக. அதைத்தான் தொடர்ந்து அவங்களோட மிஷன், ஆக்ஷன் பிளானே அதுதான். பாஜக பொறுத்தவரை இரண்டு திராவிட கட்சிகளில் ஒரு கட்சியை அழுத்தொழிச்சாதான் அவங்க பிரதான எதிர்கட்சி இடத்துக்கு வர முடியும். அதனால தானே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி மாற்றம் வந்தப்போ முதல்ல பிரதான எதிர்கட்சிங்க நான் தான் நம்ம அண்ணாமலை அவர் டிக்ளேர் பண்ணார்ல சில மாதங்கள்ல. அந்த நோக்கம் என்ன, அந்த இடத்துக்கு வந்தால் தான் அடுத்த ஆளுங்கட்சியாக அமர முடியும், அதற்கு அது நீண்ட தூரம் பயணிக்கணும். அப்போ அந்த நோக்கத்தில் இருக்கக்கூடிய பாஜக வந்து ஒரு அதிமுக மீண்டும் வலுப்பெறுகிறத இல்லை எல்லாரும் ஒன்றிணைறதை நிச்சயமா விரும்பாது. அப்போ ஒருவேளை வந்து இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியில வந்து ஒரு இந்த பிளவுண்டு வெளியில இருக்கக்கூடிய அதிமுகவில் முன்னால் இருந்தவர்கள் எல்லாம் அணி திரட்டி அவர்களை பலப்படுத்தி தங்கள் மயப்படுத்தி இப்போ ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சந்தித்தது போல ஒரு அணியாக அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உருவெடுக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் பட் அது போன்ற ஒரு சூழல் எழுந்தால் அது யாருக்கு பெரிய நஷ்டம்? அதிமுகவுக்கு தான். நீங்கள் சப்போஸ் இந்த நிலை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போலவே ஓபிஎஸ், டிடிவி இவர்களெல்லாம் வந்து தனியாக, சசிகலாவையும் சேர்த்துங்க, அவர்கள் போல வந்து இவர்களெல்லாம் தனியாக வந்து பாஜகவோடு ஒரு புறம் இருந்து பாமக எல்லாம் இருந்து இந்த பக்கம் திமுகவும் அதிமுக தேமுதிக போன்ற ஒரு அணி இருந்தால் விஜயும் வர்றாருன்னா நிச்சயமாக வந்து இப்போ ஆளுங்கட்சியான திமுகவிற்கு வந்து அந்த வாக்குகள் சிதற போகுது இல்லையா, அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக போகாதா? யாருக்கு பலவீனம் அது?
இப்போ நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்ப பாஜக பிரித்தாளும் சூழ்ச்சிக்குத்தான் தன்னை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றத ஒரு புரிதல் ஓபிஎஸ்கோ அல்லது சசிகலாவுக்கோ இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம் இருக்கு நிச்சயமா. எப்படி தெரியாம இருக்கும்? ஏன்னா அவரே தானே வெளிப்படையாக ஒத்துக்கிட்டாரு, மோடி சொல்லி தான் நான் சேர்ந்தேன்னு. ஆனால் அவர்கள் என்ன கரன்சி இருக்கு? இப்போ பொதுவான கேள்வி, சசிகலா அவர்களுக்கு அன்டெஸ்டடு, இது வரைக்கும் எலெக்ஷன் எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல ப்ரூவ் பண்ணல. அப்போ என்ன ஏதாவது ஒரு திரு எடப்பாடி பழனிசாமியை வந்து அவரை வந்து ஒரு கார்னருக்கு புஷ் பண்ணணும், புஷ் டு the வால், அந்த மாதிரி அவரை வந்து நிர்பந்திக்கணும் அப்படின்னா அழுத்தம் வந்து இவர்களால் கொடுக்க முடியல அரசியல் ரீதியா, திரு இபிஏ ஓபிஎஸ் ஆலையோ திரு சசிகலா திருமதி சசிகலா அவர்களையோ. அப்போ அவர்கள் வழக்கம் போல எந்த இதை எதிர்பார்க்குறாங்க? பிஜேபி என்ற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் தான் ப்ரெஷர் வந்து அதன் மூலமாக இணைவு நடக்கும் அப்படின்றது தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதனால தானே தேனியில் பிரச்சாரம் செய்யும் போது பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் பொழுது எதற்காக அண்ணாமலை வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிமுக இவர் கட்டுப்பாட்டுக்கு வரும்னு டிடிவிக்கு ஒரு தடவை சொல்றாரு, ஒரு முறை ஓபிஎஸ்க்கு சொல்றாரு. அப்போ பாஜக இதை செய்து கொடுக்கும் என்று எதிர்பார்ப்பு இவர்களுக்கும் இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் நேச்சுரலா இருக்கு. ஓபிஎஸ்ஓ இல்ல வந்து திரு அம்மையார் சசிகலா அவர்களோ எதிர்க்க எதிர்ப அவர்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. பாஜகவுடைய அழுத்தம் கொடுத்து நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு ஒரு பொசிஷனை வந்து பெற்று தருவார்கள் இந்த இணைவை ஏற்படுத்தி அப்படின்னு அவர்கள் எதிர்பார்க்கலாம். இல்லை அப்படின்னா இது இது போன்ற ஒரு நிர்பந்தத்தில் வந்து ஒரு இணைவை ஏற்படுத்தினால் தொடர்ந்து எதிர்ப்பு வந்துகிட்டே இருக்கும் பொழுது சட்ட சிக்கல்கள் வந்து இப்போ எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிலும் இருக்கு, டிடிவி தினகரனுக்கு கேஸ் இருக்கு, அம்மையார் சசிகலாவுக்கும் கேஸ் இருக்கு, ஓபிஎஸ் கூட நிர்பந்தம் வரலாம், இல்ல இபிஎஸ் தரப்புல பல்வேறு நபர்களுக்கு இருக்கலாம்.
சரி
அப்போ ஒருவேளை வந்து இது தொடர்ந்து ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருந்தா இபிஎஸ் அவர்களே ஓரம் ஓரம் கட்டுற முயற்சியில கூட ஈடுபடுவாங்க. ஏன்னா வந்து நம்ம சசி சிவசேனாவுக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தோம், என்சிபி என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்.
சரி, ஓகே ஓகே
அப்ப நீங்க எல்லா நேரத்திலையும் வந்து இந்த மொத்த பிளானை என்ஜினியர் பண்றது பாஜக தான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே,
இவர் தரப்புல வந்து நான் இல்ல என்னால வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து திரு டிடி திரு இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்வாரே. ஆனா ஆனா அந்த வரக்கூடிய தோல்விகள் வந்து மக்கள் மன்றத்துல வேறு மாதிரியான எண்ணங்களை உருவாக்குது இல்லையா? சொல்றீங்க இல்லையா நீங்க கலைஞர் தோக்கலையா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. கலைஞர் தோத்தப்போ வந்து யாருமே வந்து அந்த கட்சி பதவிக்கு வந்து எனக்கு பதவியை நீங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்கல. ஸ்டாலினுக்கு அந்த நிர்பந்தம் ஏற்படலை, திரு கருணாநிதி கருணாநிதி அவர்களுக்கும் அந்த நிர்பந்தம் ஏற்படலை. ஆனா உங்களுக்கு வந்து ஏற்கனவே கட்சியில் அந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, அதனால தான் உங்களை பலவீனமா அதை பார்க்கிறாங்க.
சரி, ஓகே, சரி, ஓகே ஓகே, பாயிண்ட் டேக்கன்.
அப்ப குடும்ப கட்சின்ற ஒரு வார்த்தை அவர் சொன்னாரு. நான் என்ன கேட்கிறேன், அம்மையார் ஜானகி அவர்கள் வந்து என்ன அடிப்படையில் வந்து முதலமைச்சரானாங்க? அப்ப அந்த விமர்சனம் வரும் இல்லையா? அப்ப அந்த அதனால அந்த விஷயத்துல நீங்க இதுல சுருக்கி பார்க்க முடியாது. இதுல வந்து என்ன தொண்டர்கள் என்ன ஓட்டம் என்னவா இருக்கு, யதார்த்தம் என்ன தேவைப்படுது.
சரி, ஓகே
ஆனால் ஒரு விஷயம் இபிஎஸ் தரப்புல அவர்கள் கேட்கறது நியாயமான விஷயம்.
ஓகே, முடிச்சிருங்க.
ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் டிடிவி அவர்களும் பாஜகவோடு உறவு கிடையாது, பாஜக தான் நமக்கு பிரிவுக்கு காரணம்ன்றதை உணர்ந்து அதை வெளிப்படையா டிக்ளேர் பண்ணணும்.
ஓகே
அதே போல வந்து இவர்களும் வந்து வெளிப்படையா வந்து பேசணும்.
ஓகே, அதை பண்ணுவாங்களா நம்ம கேட்போம், திரு சுப்ரத்தினத்திட்ட கேட்போம்.
ஏன்னா இது பேரும் ஆறு இது வரைக்கும் ஆறு பேரும் வந்து நாங்கள் சந்திக்கவில்லை என்றதை வெளிப்படையாக சொல்லலை, இல்லை இந்த விஷயத்தை ஆலோசனையா கூட சொல்லலைன்றதை
சரி
கார்த்திகேயன் சார்,
மறுப்பு தெரிவிக்கல.
சரி, ஓகே ஓகே, திரு திரு திரு
கார்த்திகேயன் பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் அவர்களே, இந்த சரி சார் கார்த்திகேயன் திரு கார்த்திகேயன், நீங்க வந்து see you are blowing blowing out sir B J P, you are see you are blowing out of proportion.
சொல்லுங்க சொல்லுங்க திரு சுப்ரத்னம்.
பிஜேபியை நீங்க இல்லாத பூதத்தை இருட்டு வீட்டுல தேடுறதா ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி நீங்க பிஜேபி பிஜேபி ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு ஏதோ பிஜேபியை வச்சுதான் திராவிட இயக்கங்கள் நாங்க ஓபிஎஸ் ஓபிஎஸ் திரும்ப சசிகலா தினகரன் இவங்கெல்லாம் அதை நம்பித்தான் கொலை போட்டுறாங்கிற மாதிரி நீங்க வந்து ஒரு இதை கொடுத்தா ஸ்டார்ட் பண்ண பாக்குறீங்க.
அவர் தான் சார் பிரச்சாரத்துல பேசினாரு.
நிலைமை அப்படி கிடையாது.
அண்ணாமலை பிரச்சாரத்துல இப்ப பேசும்போது பேச வேணாம்னு சொல்லியிருக்கணும்ல டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஓபிஎஸ் சொல்லியிருக்கணும்ல.
ஓபிஎஸ் நேத்து கூட சொல்றாரு. இல்லங்க, நேத்து கூட அண்ணா சார், அண்ணா ஹலோ அண்ணா களத்துல அன்னைக்கு நீங்க அங்க
நீங்க அது எங்களை கட்சியோட உட்கட்சி பிரச்சனை, நீங்க அதை பத்தி கருத்து பேசாதீங்க, அதிமுக விவகாரத்தை பத்தி பேச வேண்டியது இல்ல, பிரச்சாரத்தில் மட்டும் நீங்க
சரி
சார், அங்க
செஞ்சா போதுன்ற வார்த்தையை அவர் சொல்லியிருக்கலாமே.
சரி, ஓகே, ஆ சரி, பேசிட்டோம்.
ஹலோ நீங்க களத்து ஏங்க ஹலோ, களத்தில் என்னங்க அர்த்தம்லாம் பேசுறீங்க?
திரு சுப்ரத்னம் சொல்லுங்க.
களத்துல வந்து நாங்களும் நாங்களும் இபிஎஸ் எதிர் எதிர் நிலையில் நிக்கிறோங்க. இபிஎஸ் ஒரு கூட்டணிக்கு தலைமை தாங்குறாரு, நாங்க ஒரு கூட்டணியில இருக்காங்க. எங்க கூட்டணிக்காண்டி பேச வர்றவர் வந்து அவர் வந்து எங்கள் சார்பா தான் பேசுவாரே தவிர அவர் போய் அங்க இருந்து வந்து இபிஎஸ் தூக்கி பிடிச்சிட்டு இருப்பாரா?
உங்க சார்பா பேசுறாரு, உங்க கட்சி விவகாரத்தை பத்தி அவர் எதுக்கு பேசுறாரு? அதுல நீங்க தான் அர்த்தம் இல்லாம பேசுறீங்க மிஸ்டர் சுப்புரத்னம்.
நீங்க என்னங்க பிஜேபி இல்ல இல்ல
அதை புரிஞ்சுக்க, உங்களுக்கு ஆதரவா பேசுறது
இல்ல இல்ல அவர் முடிச்சிட்டோம் திரு
இல்லங்க,
வேற.
கார்த்திகேயன், இல்ல அவர் முடிச்சிட்டோம்.
ஆனால் வந்து ஒரு கட்சி வந்து இவருக்கு போயிடும் அவருக்கு போயிடும்னு முடிவை வந்து எப்படி வந்து அண்ணாமலை சொல்லலாம்?
நாங்க இல்ல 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 மிஸ்டர் கார்த்திகேயன் மிஸ்டர் கார்த்தி மிஸ்டர் கார்த்திகேயன்
சரி,
சி ஓபிஎஸ் கிளைம்
இல்ல இல்ல
இல்ல அவர் அவருக்கான நேரத்துல முடிச்சிட்டோம் திரு கார்த்திகேயன்.
பண்ணலாம், டிடிவி கிளைம் பண்ணலாம், அவர்கள் கேட்க பேசுறதுல நியாயம் இருக்கு.
அண்ணாமலை ஹலோ
ஆனால் திரு அண்ணாமலை எப்படி பேசுறாரு?
சரி
ஹலோ கார்த்திகேயன்
கட்சி இவருக்கு போயிடும் அவருக்கு போயிடும்னு.
சரி
கார்த்திகேயன் திரு அண்ணாமலை அண்ணாமலை நீங்க இருங்க கார்த்திகேயன், நீங்க ஸ்டுடியோவில் இருக்கறனால வசதியா பேசிக்கிட்டே இருக்காதீங்க.
முடிச்சு ஓகே ஓகே சொல்லுங்க திரு சுப்ரத்.
நான் சொல்றேன் கேளுங்க. திரு கார்த்தி திரு திரு அண்ணாமலை அவர்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அரசியல் பிரச்சனையை தாண்டி பெர்சனல் இஷ்யூவா போயிருச்சு. சொல்றது புரியுதுங்களா? அந்த அடிப்படையில் அவர் வந்து மேடையில் சில கருத்துக்களை சொல்றாரு. உடனே நாங்கள் தாய் போய் அவர் குறவலை பிடிக்க முடியாது. வெவ்வேறு அணிகளாக போட்டியிடுறோம். திரு இபிஎஸ் அவர்கள் தனி அணி, பிஜேபி தலைமையில் நாங்கள் ஒரு தனி அணி என்று போட்டியிடுகிற பொழுது மேடையில் வந்து இபிஎஸ் அவர்களுக்கு எதிர்ப்பான நிலைப்பாட்டை எடுத்து வரக்கூடியவர்கள் பேசத்தான் செய்வார்கள். இதுதான் யதார்த்தமே தவிர இதை பிஜேபி நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அப்ப புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் தனி கட்சி இது எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிச்ச பிறகு கூட இருவருக்கும் ஒற்றுமைப்படுத்த திரு பிஜு பட்நாயக் வந்து பேச்சுவார்த்தை நடத்தலையா? இணையாத மாபெரும் தலைவர்கள் எம்ஜிஆரும் கலைஞர் அவர்களும் அங்கிருந்து ஒரிசாவில இருந்து வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலையா? Let all the leaders be brought into the negotiating negotiation table. முதல்ல வந்து பேச்சுவார்த்தைக்கான சூழல் உருவான பிறகு அப்புறம் தான் அதுக்கான கண்டிஷன்ஸ்களை நம்ம பிளேஸ் பண்ண முடியுமே தவிர இப்போ இப்போ இல்ல இல்ல இல்லைங்க.
பிஜு பட்நாயக் பிரிச்சு வைக்கலையா சார்? பாஜக தானே சார் அதிமுக பிரிச்சு வச்சது. எம்ஜிஆர் ஏத்துக்கல.
இப்ப ஒருவேளை ஒருவேளை வந்து திரு இபிஎஸ் வந்து தொடர்ந்து ஜெயிச்சிருந்தாருன்னா அவரோட கண்டிஷனுக்கு எல்லாரும் ஒத்து போவாங்க. இன்னைக்கு அவர் தோல்வி மேல் தோல்வியை கண்டு கட்சி அதால பாதாளத்துக்கு போன நிலையில் வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்த மக்களோட எதிர்பார்ப்பு, தொண்டர்களோட எதிர்பார்ப்பு, அதை பிரதிபலிக்கக்கூடிய சூழல்.
இல்ல, அதனாலதான் ஒன்று சேரணும்ன்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்ல.
அதை நீங்க வந்து பண்ணணும். நீங்க கலைஞரை இபிஎஸ் ஓட ஒப்பிடாதீங்க.
அதற்கு
இல்ல கலைஞர் நீங்க வந்து இல்ல
நான் ஒப்பிடல சார், கலைஞர் யாரும் இபிஎஸ் ஒப்பிடல சார்.
இல்ல
நானும் அந்த வித்தியாசப்படுத்தி தான் சொல்றேன்.
பிஜேபி ஊடால ஊடால திணிக்காதீங்க.
அன்னைக்கு யாரும் அவரோட தலைமைக்கு
பிஜேபிக்கு எங்களுக்கு
சரி சரி நான் நான் வரேன்.
வந்து கலைஞருடைய தலைமையை கேள்வி
பிஜேபி
நம்ம நம்ம பேசலாம், நம்ம
எழுப்புறதுக்கு யாருமே ஆள் கிடையாது
இது
இல்ல இல்ல
தொடர்ந்து
அன்னைக்கு.
பிஜே
இந்த
பேசலாம்.
நீங்க மிஸ் கார்த்திகேயன் பி
சுப்புரத்னம், நீங்க ஒரு ஒரு விஷயம்
திரு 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 சுப்புரத்தினம்,
பிஜேபி எங்க
கார்த்திகேயன் சொன்னதனுடைய இல்லைங்க
விருந்தினர்கள் அனைவரும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
எங்க சார் எங்க இயக்கத்தை
அர்த்தத்தை நீங்க
ஒரு ஒரு முக்கிய செய்தி
விட
புரிஞ்சுக்கொள்ள தம்பி இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
வந்திருக்கிறது.
கார்த்திகேயன் சொன்னதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிற நீங்க முடிவு பண்ணுங்க. உள்கட்சி விஷயத்துல இன்னொரு கட்சி எப்படிங்க தலையிடலாம்? அதை நீங்க அனுமதிக்கலாமா? அது தேர்தல் சமயத்தில் இருக்கட்டும், தேர்தல் அல்லாத சமயமா இருக்கட்டும், எப்படி நீங்க அனுமதிக்கலாம்? அது இல்லாத போது நீங்க என்ன செய்றீங்கன்னா
சரி, ஓகே.
சார் இதே எடப்பாடி பழனிசாமி பிஜேபி தலைமையில கூட்டணியில் இல்லையா?
பாஜக ஆதரவு நிலையை நீங்க உங்க அதுல வெளிப்படுது.
நாலரை வருஷம் ஆட்சி நடத்தலையா?
உங்களுடைய பாஜக ஆதரவு நிலை அதுல வெளிப்படுது.
என்ன பிஜேபி வேணான்ட்டு பிஜேபி ஆதரவு இல்ல, பிஜேபி
இல்ல இல்ல.
அது நீங்க கொஞ்சம்.